தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஸ்ரீலங்காவில் பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் இருக்கிற ஸ்ரீலங்கன் எம்பசியால் ஒரு டாக்குமெண்ட் வேணும். ரியாத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இருக்கிறது Dammam to Riyadh highway தான் இது. விசேஷமாக இருக்கு இந்த சவுதி அரேபியாவில் என்றதை நான் உங்களுக்கு காட்டுவேன். வாகனங்களை பாருங்க, கார் எவ்வளோ கிடக்கு. தான் மக்கா மதினா எல்லாத்துக்கும் போவாங்க.
வகையான காய்கறி நம்ம நாட்டில் என்னென்ன உற்பத்தி செய்கிறாங்களோ காய்கறி.
வருஷத்துக்கு ஒரு சரம் ரெண்டு நேரம் தான் மழை பெய்யும். உள்ள செங்காமத்தால போகக்குள்ள காடு எனக்கு ஒரு ஆச்சரியமா. என்ன பாருங்க, பேரிச்சம்பழ தோட்டத்தை பாருங்க. இன்னும் கொஞ்சம் காலம் வேணாம், யானை வேலி. நீங்க நினைக்கிற சவுதி இல்லை இது. செக் பாயிண்ட் ஒண்டிக்கு பாருங்களா,
கோழி ஆடும் செய்யும் செய்யும் தலை மாட்டும் அப்படி இருக்குமா உடம்பெல்லாம்.
இலங்கையில இருக்கிற மாதிரி தான் இருக்கு பாருங்க. ரியாதுக்கு இன்னும் நூற்றி இருபது கிலோமீட்டர் போகணும். எப்படி நான் ஊரில் தொடங்க விட மாட்டானே. இப்போ அந்த கியூஎஸ் அது இதெல்லாம் பூமா ரெண்டு சொல்லுவாங்கல்வா, பாருங்க ஒரு லொரி ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு. One point eight kilometre Sri Lankan எம்பசிக்கு போ. இஸ்புல்லா சார் இதில் பார்த்து நான் காத்தாங்கடியில் வச்சார் போல.
இல்லையா?
டோர் ஓப்பன் பண்ணோடனே லெஃப்ட் சைடில் சின்ன கபின் ஒன்று இருக்கு. நீங்கள் அதுக்குள்ள இது மெட்ரோ ஸ்டேஷன் எம்பசியோட ரோட் வந்த மாதிரி ஆடிக்கொண்டிருக்கார். நாலு அஞ்சு வரை தூரம் மூடப்பட்டிருக்கு. நல்ல காலத்துக்கு வந்து அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இலங்கையைச் சேர்ந்த நபர்கள் சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஸ்ரீலங்காவில் பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று வேணும். ஸ்ரீலங்கன் எம்பசியில், சவுதியில் இருக்கிற ஸ்ரீலங்கன் எம்பசியால் ஒரு டாக்குமெண்ட் ஒன்று வேணும், என்ஓசி. அதை எடுக்கிறதுக்கு நாங்கள் இன்றைக்கு ரியாத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னோட சாச்சாப்பா அசாரிகர், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் காலையில் இன்றைக்கி நோம்பு காலம் தானே தானே சஹரை முடிச்சு போட்டு காலையில் ஒரு அஞ்சு மணி போல் ரியாதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாலு ஹவர் தேவைப்படும் ரியாதுக்கு போய் ரீச் ஆகி எம்பசிக்கு, ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு போகிறதுக்கு. இன்னொன்று, ஸ்ரீலங்கன் எம்பசியால் வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து தமாமுக்கு எம்பசியால் ஆட்கள் வருவாங்க. இங்கே எம்பசி ஆஃபீஸ் இருக்கு. அப்போ நாங்கள் என்னத்துக்கு ரியாதுக்கு போகிறோம்னு சொன்னால், எங்களுக்கு அவசர கேஸ்ன்றதால அவசரமாக கொழும்புல போய் பாஸ்போர்ட் எடுக்கணும். பெருநாள் வருது, நாலாம் தேதி எம்பசிக்காரர்கள் வருவாங்க இல்லையோன்னு தெரியாத சந்தேகத்தில் நாங்கள் டிரெக்டாக ரியாது ஹெட் ஆஃபீஸுக்கே போய் என்ஓசி எடுக்கிறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோட இணைஞ்சு கொள்ளுங்கோ. தமாமிலிருந்து ரியாதுக்கு போகிற வழியில் என்னென்ன விஷயங்கள் விசேஷமாக இருக்குது இந்த சவுதி அரேபியாவில் என்றதை நான் உங்களுக்கு காட்டுவேன். என்ன விஷயம், இந்த என்ஓசி எடுக்கிறதுக்கான நடைமுறைகள், அங்கே நாம் எவ்வளோ பே பண்ணணும், என்னென்ன விஷயம் செய்யணும் என்றதை வந்து ஃபுல்லாக ஒரு கைட் வீடியோவை நான் இதில் தாரேன். தொடர்ச்சியாக வீடியோட இணைஞ்சு கொள்ளுங்க. இந்த MuVids எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நான் இது போல் நிறைய வீடியோக்கள் சவுதி அரேபியாவில் இருக்கிற விசேஷமான வீடியோக்கள், முக்கியமான தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கேன். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Dammam to Riyadh highway தான் இது. நான் இப்போ சாதாரண மத்தியில் போகலாம். இந்த ஹைவேல ஸ்பீட் நூற்றி நாற்பதில் போகலாம்.
நூற்றி நாற்பது.
நாங்கள் இப்போ சாதாரணமாக எத்தனை போகுது, நூற்றி நாற்பது தாண்டி போகுது.
ஆனால் பெருசாக விலங்கல்ல, நூற்றி நாற்பதில் போகுது வண்டி. ஆனால் விலங்கல். இது எந்த ஏரியா ஜஸ்னாவா?
இது வந்து ஐந்தாள்
ஐந்தாறு. தமாமை தாண்டி ரியாத்துக்கு போகிற ஹைவேயில் ஐந்தாறில் அனுப்பி நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். பெட்ரோல் சொட்டு நிற்க பாருங்க, வாகனங்களை பாருங்க, காரு எவ்வளோ ஒன்று கிடக்கு புதுசு பாருங்க. உலகம் அழியிற டைமில் சவுதி அரேபியாவில் இருக்கிற பாலைவனம் எல்லாம் பச்சையமாக இங்கே பாருங்க. பாலைவனத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வனத்தின் சோலை.
பாலைவன சோலை, பாலைவனம், அது பாலைவனம் தான் இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னென்ன கேட்பாங்க இந்த என்ஓசி எடுக்கிறதுக்கு?
அங்கே வந்து நம்மளோட பாஸ்போர்ட் காப்பி, அடுத்தது பிள்ளைல பேர்த் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ஆ பேர்த் சர்டிஃபிகேட்டு.
நம்ம ஃபோன்லேயோ இல்லை பேப்பர்லேயோ காமிச்சு அதில் டீட்டெயில்ஸை கொடுத்தா சர்டிஃபிகேட் தருவாங்க.
ஆ ஆ
அதுக்கு ஒரு ஃபோன் எடுக்கிறதுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நினைக்கிறேன்.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ரைட், அங்கே போய் என்னென்னு போய் பார்ப்போம். நான் கத்தார், துபாய் இந்த நாடுகள்லேருந்து வார உம்ரா செய்ய வாரார்கள், அதாவது தரை வழியாக பஸ்ஸில் உம்ரா செய்ய போகிறார்கள் எல்லாம் இந்த வே தான். இதுக்கு இந்த வேலை தான் மக்கா மதினா எல்லாத்துக்கும் போவாங்க. அடுத்த கிளைமேட் வந்து காலையில் மழை பெஞ்சிச்சு நேரத்தோட சவுதி அரேபியா இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் வெளிநாட்டில் இருந்தார்களுக்கு விளங்கும் மழை பெய்யுறன்றது ஒரு அரிதான விஷயம்.
எவ்வளோ மழை
வருஷத்துக்கு ஒரு தரம் ரெண்டு தரம் தான் மழை பெய்யும். ஆனால் இன்றைக்கு காலையில் சகர் செய்கிற மழை பெய்யுது. மழையில் நனைஞ்சான் தொலை போனேன். இல்லை ஒரு வகையான
எப்போ வந்தாரோ
மப்பு மந்தார மாதிரி பாருங்க. மப்பு என்ன பச்சை கலர் வெள்ளம் செஞ்சாங்க.
வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்
நம்மட அந்த ஊரில் செங்காமத்தால போகக்குள்ள வேலி சாமான் அடித்து வயல் சாமான் செய்கிற மாதிரி தானே இருக்கு பாருங்க நிலவரங்க. நேரத்தோட சவுதி என்ன சொன்னால் பேரிச்சம்பழம் தோட்டம் மட்டும்தான்.
பேரிச்சம்பழம் தோட்டம் மட்டும்தான்.
இப்போ
ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக காய்கறிகள் அனைத்தும் எல்லா வகையான காய்கறி நம்ம நாட்டில் என்னென்ன உற்பத்தி செய்கிறாங்களோ காய்கறிகள் அனைத்துமே சரி. அப்பல் ஆரஞ்சு இல்லை பாக்கி எல்லாம் சில வருங்காலம் இருக்கலாம் தெரியாது.
ம் அதுவும் கொண்டு வருவானது. அதுவும் அப்பா அப்பாவில் இருக்கு. அப்பாவில் அபா ஃபுல்லாக உருளியாமா என்ன பாருங்க, உருளியாமா தான் அபுஹா. அங்கே எல்லாம் பல இந்த பேரிச்சம்பழ தோட்டத்தை பாருங்க
இது வந்து அந்த பேரிச்சம் ஃபார்ம் தானே, ஃபார்ம்
எப்படி அலா செஞ்சான்னு பாருங்க. துங் ஓரத்தில் இதுவரை நாட்டி பாருங்க. காடு எனக்கு ஆச்சரியமா என்ன பாருங்க.
குட்டி குட்டி அடிக்கும்.
சவுதி அரேபியாவில் இருக்கிற பாலைவனத்துக்கு ரெண்டு பக்கம் பாலைவனம், நடுவால ரோட்டு போய் கொண்டிருக்கிறோம். என்ன காடு, காடும் மரமும் நம்மட நாட்டுக்குள்ளால போகிற ஒரு ஃபீல் ஒன்று வருது பாருங்க.
இன்னும் கொஞ்சம் காலம் போனால் யானை வழி அனுப்புவாங்க.
இன்னும் கொஞ்சம் காலம் வேணாம், யானை வேலி எல்லாம் வாட்டி விடும்.
கொண்டாந்து விடுவாங்க. காட்டு காலத்துக்கு போட்டு கொண்டாந்து விடுவாங்க.
அப்படித்தானே இருக்கு. நன்மைகளை செஞ்சு கொள்ளும் உலகம் அழிய போகுது, நன்மைகளை செய்யுங்க. என்ன பாருங்க பாலைவனம்.
நீங்கள் நினைக்கிற சவுதி இல்லை இது. சவுதி ஃபுல்லாக பச்சையை மாதிரி பாருங்க. பாருங்க, பாலைவனம் எல்லாம் உலக மொழியில டைமில் சோலைவனம் ஆகுமாம்னா பாருங்க எப்படி இருக்கணும். அண்ணன் பாருங்க, எல்லாம் ஒரு நாலஞ்சு ஏக்கர் செஞ்சுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
திருக்குஞ்சில்
திருக்குஞ்சில
இதாண்டினா திருக்குஞ்சில் வரும் பாருங்க. செக் பாயிண்ட்
செக் பாயிண்ட் ஒண்டிக்கு பாருங்களா. பழைய கால இலங்கையில் யுத்த காலத்தில் இப்படி தான் இல்லை. செக் பாயிண்ட் ஒன்றில் வந்து நிற்கிறோம். செக் பண்ணுவாங்க, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக செக் பாயிண்ட்டை முடிச்சு போட்டு தப்பி தான் தப்பின்னு போய்கிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் நிறைய நேரம் வச்சுருந்தாங்க. இசை மாமா மில்லு
பழுக்கல்ல சந்தி பழுக்கல்ல சந்தி
ஆ எங்கே வருது? வழக்கல சந்தியில் கிருக்குஞ்சில் போட்டு பாட்டு ஒன்று போகும் ஞாபகம் அவங்களுக்கு. என்ன பாட்டு தெரியும் தானே? ஆகாய பந்தலிலே பொண்ணூஞ்சலாடுதம்மா. ரெண்டு மணி நேரமாக வர்றோம்.
இங்கே
ஆ ரெண்டு மணி நேரமாக வண்டி போய் கொண்டிருக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம்.
ஓட ஓட தூரம் குறையில.
ஓட ஓட தூரம் குறையதும் இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கிறோம். வினோதம் ஒன்றை பாருங்க. இங்கே பக்கம் பச்சை கலரை காணல, தனி மண் ரெட் கலர்ல. இஞ்சால பக்கம் பார்த்தா சிவ பச்சை கலர். இங்கே பச்சை ரோட்டுக்கு ரைட் சைடு பச்சை, இஞ்சால பக்கம் அங்கால புல் இல்லை ரெட் கலர். பாருங்க பாலைவனத்தை, பாலைவனத்தை பார்த்தீங்களானே பச்சை கலர்ல பாருங்க பாலைவனம். நம்மளோட இலங்கையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஹைவேயில் போகக்குள்ள நம்மட ஊரில் யானைகள் காட்டுக்குள்ளே யானை இருக்கு, மற்றது மிருகங்கள் மாடுகள் குருசாகும் என்று போர்டல் போட்டிப்பாங்க. இங்கே நான் ரெண்டு மூணு இது பார்த்தேன், கமல் ஒட்டகங்கள் குரோசாவும் கவனம் போங்கன்னு சொல்லி போர்டுகள் போட்டிக்காங்க. அதில் நம்ம இந்த ஹைவேக்குள்ளே வரக்குள்ள பார்த்து வரணும். ரியாதுக்கு நம்ம நூற்றி இருபது கிலோமீட்டர் போகணும் ரோட்டில் இருக்கிற மாதிரி. தமாம் ரியாத் ஹைவே தான் இது, எக்ஸ்பிரஸ் வே. பாருங்க எப்படி இருக்கு.
ஒரு கோழி இருக்குல்வா, கோழியில தலை வந்து கோழியை நீங்கள் எவ்வளவு தூரம் அசைச்சு ஆட்டி பாருங்க, கோழி ஒரே இடத்துல அந்த தலை அப்படி இருக்கும்.
ஆ ஆ
அந்த கோழியில் ஒரு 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 கேமராமேன் தான் கோழியில தலையில் ஒரு கேமரா வச்சு ஒரு வாகனத்துக்கு முன்னாடி வச்சு வாகனத்தை ஓட்டி போகிறான்.
ஆ ஆ
ஓட்டி போயிட்டு அந்த தலையில் இருந்த அந்த கேமரா கரெக்டாக அந்த வீடியோ பார்க்குறான். அந்த வீடியோவில் ஒரு ஆட்டம் இல்லை. அந்த கோழியும் வந்து அது கோழி ஆடும் செய்யும் செய்யும் தலை மட்டும் அப்படி இருக்குமா, உடம்பெல்லாம் ஆடும். நீங்கள் வேணுமா டெஸ்ட் பண்ணி பாருங்க. கோழியை டெஸ்ட் பண்ணி அந்த கோழி மூலமாக தான் இப்படி ஒரு கேமரா கண்டுபிடிச்சாங்க.
ஆ இப்போ வர கேமராக்கள் வந்து வீடியோ எப்படி ஆட்டினாலும் இந்த ஆட்டம் மிதிக்க மாட்டான். எப்படி கண்டுபிடிச்சான்னு சொன்னால் அதுக்கான விளக்கம் தானது. கோழி கோழியை தலையில் கேமரா செட் பண்ணி போட்டு எப்படி தான் கோழி ஆட்டினாலும் கேமரா அந்த வீடியோ கூட ஆட மாட்டான்ற ஒரு தகவலை நாங்கள் நாம் இன்றைக்கு மூவிச்சூடாக மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம்.
தெரியாதாங்களுக்கு
தெரியாதவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. என்ன எவ்வளோ வாகனம் வருதுன்னு பாருங்க. அவ்வளவு வந்து பிஸ்னஸ் பர்பஸ் வாகனங்கள். தமாம் ரியாத் ஹைவே தானே இது,
எக்ஸ்பிரஸ் வே.
எக்ஸ்பிரஸ் வே. வாகனங்களை பார்த்து நிறீங்க, கண்ணு கட்டின தூரம் வரங்காட்டியும் அவ்வளோ வாகனம், கண்டெய்னரும் ட்ரக்கும் ரியாத்திலிருந்து தமாமுக்கு ஜுபையில் அங்கே இங்கே போகிற வாகனங்கள் தானே இது. பாருங்க எப்படி கேமரா வச்சுக்காங்கன்னு பாரு. டிரைவர் மாதிரி கடு கவனமாக போகணும். இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வைத்துடலாம் போல ரியாதுக்கு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எங்களோட ரியாத் எம்பசிக்கு போகிற எங்களோட பயணத்தில் ரியாதுக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். வர வர வாகனங்களில் வீதம் கூடுதானே. லேண்ட் க்ரோசர் ஒரு பெருமதி மிக்க வாகனத்தை எப்படி நான் ஊரில் தொடைய விட மாட்டானே, ஊரில் பக்கத்தில் என்னென்னு கேட்பானே, வாகனம் எப்படி போகுதுன்னு வரும். உத்த வாகனம் போய் கிடக்காப்பா. அல்லு ரியாத் முழுக்க கிரீன் ரியாத் அண்டு அந்த சிஸ்டத்தில் வந்து வேலை நடக்குது. வெளிநாட்டில் இருந்த ஆட்கள், ரியாதில் இருந்து போன ஆட்கள் பாருங்கோ, அவங்கள நீங்கள்லாம் பார்க்கணும்னு இந்த வீடியோக்களை போடுறோம் பாருங்க. எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக சிட்டி ஆக போகிறாங்க. அதெல்லாம் எல்லாம் அந்த கேட்வேயில் பாருங்க, எத்தனை கேட்வே போகுது. இதோட நான் அஞ்சாவது கேட்வே போகுது. ரியாத் ரியாத் சென்டருக்குள்ளே வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வேர்ல்ட் கப். நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே
ரெண்டாயிரத்தி முப்பது ஆனால் விஷயங்களுக்குள்ளே கம்ப்ளீட் ஆயிரும்.
ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அப்படி தான் ஆட்டி நடக்குது. ரெண்டு பக்கம் மேலே நடக்குது.
இதெல்லாம் இல்லை, ஃபில் ஃபில் ஸ்டேஷன் இல்லை.
இந்த செட்டப்பில் ஆட்டிக்காம பாருங்க, என்ன பாருங்க, இதான் சிஸ்டம்.
நடிக்கிற வாரம்
இதான அந்த அந்த ப்ரொஜெக்ட் இதை போட்டியாங்க பாருங்க. ஃபுல் வேலை நடக்குது கன்ஸ்ட்ரக்ஷன். சவுதியில் வந்து இப்போ அந்த கியூஎஸ் அது இதெல்லாம் பூமா ரெண்டு சொல்லுவாங்கல்வா, பாருங்க. இது பெரிய ஒரு சிட்டி உண்டு. அந்த கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. எனக்கு சரியா எத்தனை கிலோமீட்டர் சொல்ல தெரியும். ஆனால்
ஃபுல்லாக வச்சு ஒரு ஆறு மாதமே முதல் வந்து போக போல சும்மா அந்த பெக்கோக்களை சும்மா தோண்டி கொண்டா கத்தி கொண்டு இருந்தேன்.
இப்போ எவ்வளோ காலத்துக்கு முன்னே வந்து ஆறு மாதம்
இப்போ பெக்கோக்களை காணல, லைட் போஸ்ட்டுகளும் ரோடுகளும் வந்துட்டு இனி பில்டிங்கில் வந்தால் சரி.
ரோடு வரும். ஒரு காலேஜை பாருங்க, அல்காத் இன்டர்நேஷ்னல் காலேஜ் தான் ரியாதில், சவுதி அரேபியா. உருவாக்குற ஃபியூச்சர் சிட்டிக்கு இப்போதைய பெரிய பெரிய கிணறுகள் வெளிலலாம் அடிச்சு ஃபுல் செட்டப் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமா, ஒரு பக்கம் இல்லை, ரெண்டு பக்கம்.
புதுசு
ஆறு மாதத்துக்குள்ளே
பாருங்க, உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து இருந்தேன் பாருங்க. இதெல்லாம் இல்லையா? இதெல்லாம்
ஆறு மாதத்துக்குள்ளே போல போல பாதியான.
அள்ளி கொட்டி இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே பாலைவனம் மாதிரி இருக்கும்.
ஆ
ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இங்கே ரியாத் மெட்ரோவில் வேலை செய்கிறேன்.
ம்
அடிக்கடி தமாமுக்கு போகிற வாரம் நம்மளோட வெய் தான்.
இந்த ஏரியாலாம் வேறு சொன்ன மாதிரி பாலைவனம். எப்படிங்கன்னு பாருங்க இப்போ.
ரியாத் என்ட்ரன்ஸ் தான். ரியாத் என்ட்ரன்ஸ் முதல்ல அது பெட்ரோல் பங்க் தானே?
ம் இதா
அது மாதிரி
ஆட்டியன் ஆட்டியன் விழுந்துருக்கு.
இதெல்லாம் இருந்துச்சு ஆல்ரெடி. அது சின்ன சின்ன எல்லாம் இருந்தது.
ம் உள்ளுக்கு உள்ளுக்கு என்டர் ஆகிட்டோம். டிரைவருக்கு டென்ஷன் ஆகிட்டு ஆயிரம் புத்தியாக காட்ட தொடங்கிட்டாங்க. டைம் வந்து இப்போ எட்டு முப்பத்தி ரெண்டு. ஆஃபீஸுக்கு போகிற டைம் பாருங்க. கண்ணு கெட்ட தூரம் போகிறாங்காட்டியும் டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு பார்ப்போம் எத்தனை மணிக்கு போகிறாங்கன்ட்டு. லொக்கேஷனை போட்டு நான் போகிறோம் எம்பசிக்கு. வரதுலேருந்து டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் அண்ணே. பார்ப்போம் என்ன பாருங்க, ஃபுல் டிராஃபிக். ஓ என்னென்னா பிளாக் ஆகிருந்த ஒரு லொரி ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு. அதனால தான் பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிளாக் பிளாக் எல்லாம் தாண்டி எல்லாம் ஓகே ஆகிட்டு
முடியும்.
போய்கொண்டிருக்கிறோமா. ரியாத், அசீம், மதீனா, காஜ் எல்லாம் இந்த பேரிச்ச மரங்களை பாருங்க. எங்களோட ஹிஸ்புல்லா சார் இதில் பார்த்து அன் ஆ ஹிஸ்புல்லா சார் இதில் பார்த்து அன் காத்தாங்கொழியில் வச்சார் போல். அப்படி தான் இருக்கு பாருங்க. இப்படி ஒரு வா
ரியாத் மெட்ரோ
மேலுக்கு
ரெண்டும் சேர்ந்து மூணு கொம்பு
விளையாடு. போனாக்கள் சவுதியிலேருந்து போனாக்கள் இதெல்லாம் பார்க்கக்குள்ள பார்த்த இடங்கள் பார்க்கல ஒரு சந்தோஷம் வரும்.
போன பார்த்த இடங்கள் இருந்த இடங்களை பாவம். நான் இங்கே இருந்தேன், நான் போய்க்கலாமா?
அதில் தான் அதில் நிறைய பேர் ரெண்டு வீடியோஸுக்கு கமெண்ட் பண்ணிக்காங்க. இல்லெல்லாம் நிறைய ஹவுஸ் டிரைவர் வெங்கட வாப்பாலாம் இருந்திக்காங்க. அவரெல்லாம் தான் பார்க்க அதில் போய் பார் வந்திப்பார். ஆ சந்தோஷம் தானே. அதுக்கு தான் நான் உங்களை மூவிச்சை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்கிறேன். வீடியோ பார்க்குறார்கள் இந்த ரோடால் இந்த ஹைவேயால் நீங்கள் போயிருப்பீங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் என்றதில் ஒரு திருப்தி கிடைக்கும் எங்களுக்கு மூவிஸுக்கு. உங்களோட சந்தோஷங்கள் உங்களோட அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது King Abdullah road, right? Okay, King Abdullah road,
Riyaz நம்மளோட நம்மளோட மட்டியாச்சாரமான Aziz
Riyadh bank. இந்த ஹைவேயில் நிறைய பேர் போய்ப்பீங்க. இதால் பாருங்க, சவுதியை பாருங்கள், மெட்ரோ ஸ்டேஷன்.
ஸ்டேஷன்.
எனக்கு இது உண்மையாக இதால் போகல. நம்ம லுசைலில் கத்தார் டோஹாவில் லுசைலிக்கானே எனக்கு அதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நான் அடிக்கடி அங்கே போகிறதால பாருங்க, ரியாத்தில் இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு மெயின் ரோடாக இருக்கும்.
லைவ் லைவ் போடுவார்
வேறு லெவலே. ரமதான் முபாரக். மெப்பில் காட்டுது. நம்ம ஒரு one point eight kilometre Sri Lankan எம்பசிக்கு four minutes. இந்த கிங் ஃபஹத் ரோட்டில் வந்து இதில் தான் லெஃப்ட் போடணும். இந்த இந்த சிக்னலுக்கு ஒரு பேர் இருக்கும், எங்களுக்கு தெரியா? ஆ என்ன இந்த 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 சிக்னல் கிங் ஃபஹத் ரோட்டில் வந்து ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு லெஃப்ட் எடுக்கிற அந்த சிக்னல் ஒரு பேர் இருக்கும், அநேகமாக இருக்கும், எங்களுக்கு தெரியா.
தெரிஞ்சாங்க.
தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏன் மற்ற ஆட்களுக்கும் அது ஈஸியாக இருக்கும். ரமதானை கொண்டாடும் முகமாக நிறைய டிசைன்களும் சூப்பராக இருக்கும் பாருங்க.
நைட்டில் வர சூப்பராகி
நல்ல டிசைன், நல்ல ஆர்கிடெக்சர். இது மெட்ரோ ஸ்டேஷன் நாலு பக்கம். இதில் பார்க்கலன்னா கத்தாரில் இருந்த ஞாபகங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. எம்பசிக்கு வந்துட்டோம். வளமையமானே பிரச்சனை தான். பார்க்கிங் கொண்டு போட்டு போட்டு சார் பார்க்கிங் கிடைச்சிட்டானே மாஷா அல்லாண்டி பார்க்கிங்கை போட்டு போட்டு வாங்க போ. ஸ்ரீலங்கன் எம்பசி எங்கே இருக்கேன்னு பார்ப்போம். இதான் வந்து ஸ்ரீலங்கா எம்பசியோட ரோட். கடைசியாக தமாமிலிருந்து நாங்கள் அஞ்சு மணிக்கு வண்டி எடுத்தோம். தமாமிலிருந்து ரியாத் எம்பசிக்கு வந்து சேர்றதுக்கு சரியாக மூணரை மணி நேரம் எடுத்துக்கு. ஆனால் நாங்கள் என்னென்னா வாகன நெரிசல் இல்லாத டைமை பார்த்து வந்தல்வா, அஞ்சு மணி ஏழியா சுபோதில் விட்டு வந்து என்னமானுக்கு வர்ற பிள்ளைகளுக்கு பாஸ்போர்ட் போடுறதுக்காக வேண்டிய ஒரு என்ஓசி லெட்டர் ஒன்று தேவை எம்பசியில், அதை எடுக்க தான் வந்து நீரோ ஸ்ரீலங்காட ஃப்ளாக் அந்த மாதிரி ஆடிக்கொண்டிருக்கார். ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்காட எம்பசியை நாம் வந்துட்டோம்.
வந்துட்டார் போல விலங்கு ஆடுற ஆடுறாங்க போல விலங்கு எம்பாசிட்டர் யாரு போல விலங்கு நம்பர் பிளேட்டை பார்த்து
ஆறு எம்பசிட்ட கார் வளம் இருக்கி. என்ன போர்டு ஒன்று போட்டு என்ன தெரியா பாருங்க. ஆ அறிவித்த நோன்பு பெருநாளை முன்னிட்டு மூணு இருபத்தஞ்சு முதல் நாலு அஞ்சு வரை தூரம் மூடப்பட்டிருக்கு. நல்ல காலம் நான் வந்த நாலாம் தேதி அங்கே இல்லை இல்லவா. மீண்டும் தமாமிலிருந்து ரியாத் எம்பசிக்கு வந்த என்னன்னு சொன்னால், இந்த மகனுக்கு ஸ்ரீலங்காவில் பாஸ்போர்ட் எடுக்கணும். பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் வாப்பாட என்ஓசி தேவை. நம்ம அதை வந்து எம்பசியில் எடுக்கணும். ஆகவே அதை எடுக்கிறதுக்கு நான் வந்திருந்தேன். காலையில் அஞ்சு மணிக்கு தமாம்லேருந்து ரெடி ஆனோம். ரெடி ஆகி இன்ஷால்லா எட்டரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே எப்படி உங்களுக்கு இங்கே வந்த உடனே உள்ளுக்கு எம்பசியில் டோர் ஓப்பன் பண்ண உடனே லெஃப்ட் சைடில் சின்ன கபின் ஒன்று இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே போன இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ஓசி ஃபோம் ஒன்று தருவாங்க. அந்த ஃபோமில் நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் நம்பர், உங்களோட சிக்னேச்சர், உங்களோட புள்ளோட பேரையும் போட்டு நீங்கள் கொடுக்கணும். அதோட உங்களோட பாஸ்போர்ட் காப்பி ஒன்று அட்டாச் பண்ணி கொடுக்கணும். பேமெண்ட் வந்து நூற்றி ப நூற்றி பதினஞ்சு ரியால் ரியாதுக்கு வந்துச்சுன்னா. ஆனால் தமாமில் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளி, அதாவது மாதத்தில் முதலாவது வெள்ளிக்கிழமை வருவாங்க தமாமுக்கு, அங்கே நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பே பண்ணணும். அப்போ அந்த காசை நூற்றி பதினஞ்சு ரியால் நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களோட ஃபோமை வந்து சைன் பண்ணி தருவாங்க. நான் எடுத்துட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஃபோம் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ரியாத்துக்கு வந்து எங்களோட தம்பி ஃபைசுனை சந்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ராஜினா வந்திக்கார், அவரோட சந்திக்கிறோம் மாஷா அல்லாண்டு இருக்கார் தருவாங்க.
இத்தோட இந்த DAMMAM TO RIYADH பயணத்தை முடிச்சு கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.